அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன சிந்திக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 28/2/2024 புதன்கிழமை மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி. நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் சங்கடங்களும் போக்கி பொன்னும் பொருளும் சேர நம் இல்லத்தில் ஒரு எளிய வழிபாடு எவ்வாறு செய்வது பற்றியும், சனி தோஷங்கள் நிவர்த்தி செய்ய என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று பற்றியும் இந்த பதிவுல விரிவாக சிந்திக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். இந்து பக்தர்களிடையே விநாயகர் என்றாலே ஒரு தனி இடம் உண்டு. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் விநாயகரை தொடக்கமாக வைத்தே அந்த தொழிலை ஆரம்பிக்கிறார்கள். அவரே முழு முதற் கடவுளாகவும் விளங்குகிறார். அப்படியேப்பட்ட விநாயகருக்கு இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தியில நாம் வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்களும் துன்பங்களும் விலகிடும். இப்போ சங்கடகர சதுர்த்தி என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, சங்கடம் என்றால் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள். அற என்றால் போக்குதல். நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் போக்கி இன்பமான வாழ்வை தரக்கூடியவர் விநாயகர். மாதம் மாதம் சதுர்த்தி திதி வருகிறது. இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி திதிக்கு அப்படி என்ன சிறப்புண்டு அப்படின்றது நம்ம இப்ப சிந்திக்க போறோம். மாதம் மாதம் வருகின்ற சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி. இப்ப இந்த சங்கடகர சதுர்த்தி பௌர்ணமி முடிந்து நான்காவது நாளில் வருகின்ற இந்த நாளை நம்ம சங்கடகர சதுர்த்தியாகவே ஒவ்வொரு மாதமாகவே நம்ம வழிபட்டு வருகின்றோம். இது மாசி மாதத்தோடு இணைந்து வருகின்றது. அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தியில் தீர்க்க சுமங்கலி ஆசி கிடைக்க திருமணமான பெண்கள் தாலி கயிறை மாற்ற ஒரு உகந்த நாளாகவும் இந்த நாள் விளங்குகிறது. அவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் திருமண கயிறை மாற்றிக்கொண்டால் அவங்களுடைய கணவர் ஆயுள் நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றம் கிடைக்கும்ன்றது புராணங்கள் கூறப்படுகிறது. இப்போ விநாயகரை வழிபட உகந்த நாள் எதுன்னு கேட்டா சதுர்த்தி திதி. இந்த சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமையோடு சேர்ந்து வருகிறது ஒரு சிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்றது பெரியோர்களுடைய கூற்றா இருக்கிறது. அப்படியேப்பட்ட இந்த புதன்கிழமையில இந்த சதுர்த்தி திதி வந்தது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்ப மாசி கயிறு பாசி படியும்ன்ற ஒரு பழமொழி காலங்காலமாக இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்தில் திருமண கயிறு மாற்றிக்கொண்டால் கணவருடைய ஆயுள் நீடிக்கும்ன்றதே சொல்லப்படுகிறது. அதனால்தான் மாசி கயிறு பாசி படியும் அப்படின்றது ஒரு வழக்கமாக பெரியோர்கள் வைத்திருக்கின்றார்கள். இப்போ இந்த தாலி கயிறை சுமங்கலி பெண்கள் சரியான நேரத்தில் எப்போது மாற்ற வேண்டும், என்னென்ன தவறுகள் செய்யாமல் இருக்க வேண்டும்ன்றது ஒரு பதிவா நான் கொடுத்திருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க.
இப்போ விநாயகர் அப்படின்றாவே பல அற்புதங்களையும் பல இன்னல்களையும் நீக்கக்கூடியவர். இப்போ நம்ம முழு மனதோடும் பக்தியோடும் அவரை வணங்கும் போது நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து சங்கடங்களையும் போக்கி நம்மளுக்கு ஒரு இன்பமான வாழ்வையே தருபவர் விநாயகர். இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம தோப்பு கரணம் போட்டு வழிபடுகின்ற வழக்கம் காலகாலமாக இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோப்பு கரணம் வந்து ஃபர்ஸ்ட் இதனுடைய அர்த்தம் வந்து தோற்பி கரணம். தோற்பி என்றால் கைகளில், கரணம் என்றால் காது. காதுகளை பிடித்து போடுவதுதான் தோற்பி கரணம். இதை காலம் மாறி தோப்பு கரணம் அப்படின்ற ஒரு செயலாக மாறிவிட்டது. இப்ப நம் விநாயகர்களுக்கு நம்ம செய்த செயலை கொட்டு போட்டு தோப்பு கரணம் போடுவது ஒரு வழக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த சதுர்த்தி திதியில நம்ம தோப்பு கரணம் போட்டு வழிபடுவது ஒரு சிறப்பானது. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் என்னன்றது நம்ம தெரிஞ்சு அந்த நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடுகள் செய்தால் நம்மளுக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, சனி தோஷங்கள் இருந்து நம் நிவர்த்தி அடையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, பாத சனின்றது நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து அந்த தாக்கத்திலிருந்து நாம் விடுதலை பெறணும்னா விநாயகர் வழிபாடு இந்த சதுர்த்தி திதியில செய்வது ரொம்ப சிறப்பானது. இப்ப இந்த சதுர்த்தி திதியில நம்ம தாலி கயிறு எப்ப மாற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாலையில 4:30 மணில இருந்து 5:30 மணி வரையும் மாற்ற உகந்த நாள்ன்றது சொல்லப்படுகிறது. அந்த நேரத்துல நீங்க தாலி கயிறு மாட்டிக்கலாம். இந்த வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான் என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாத சங்கடகர சதுர்த்தியில மகா தீப வழிபாடு செய்யணும். மகா தீப வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது பாத்தீங்கன்னா, 9 வெற்றிலை எடுத்துக்கங்க, 9 அகல் எடுத்துக்கோங்க, 9 ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் 9 எருக்கம்பூ எடுத்துக்கோங்க. இதுதான் தேவையான பொருள். இப்போ இதை செய்தால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றது நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். இப்போ முதல்ல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த வழிபாடு எப்போது செய்யணும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசி மாத சங்கடகர சதுர்த்தி வந்து மாலை வேளையில இந்த வழிபாடு செய்யணும். மாலையில வந்து நம்ம விநாயகர் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் நீங்க செய்யலாம். அப்படின்னா கூட இல்லத்திலே இந்த வழிபாடு நீங்க செய்யலாம். இப்போ கோயில்களுக்கு செல்ல முடிஞ்சவர் வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை, எருகம்புல் மாலை சாற்றி நீங்க அவருடைய ஆசையை வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க போகும்போது, கோயிலுக்கு போகும்போது ஒரு தேங்காயை எடுத்துட்டு போங்க. அந்த தேங்காயை உங்களை சுத்தி விநாயகரை நினைச்சு எங்க கஷ்டங்கள் எல்லாம் செதறி போகணும்னு சொல்லி வேண்டி அந்த தேங்காயை சூர தேங்காயை போட்டுடுங்க. அப்படி வீட்டுல வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மகாதீப வழிபாடு செய்யுங்க. இது பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு மகாதீப வழிபாடு.
இது எவ்வாறு செய்வதுன்றது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெற்றிலையில மஞ்சள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து மஞ்சள் விநாயகர் தான் நம்மளுக்கு தேவை. அதனால மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சி எருக்கம்பூல் வச்சுங்க. ஒரு வெற்றிலை மேல விநாயகரை உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 9 அரச இலை எடுத்துக்கோங்க. அப்படி அரச இலை கிடைக்காதவங்க 9 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 அகல் விளக்குல எண்ணெய் ஊத்தி திருசல் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் 9 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. 1 ரூபாய் நாணயன்றது வந்து நம் வாழ்வில கோடீஸ்வர யோகத்தையும் பொன்னும் பொருளும் வாரி வழங்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா 1 ரூபாய் நாணயம்ன்றது வந்து மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள், மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஒரு பொருள்ன்றதே இந்த 1 ரூபாய் நாணயம் சொல்லப்படுகிறது. இந்த 1 ரூபாய் நாணயன்றது வந்து ஏன் மகாலட்சுமி அம்சம் கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லா ஒரு காரியத்துக்கும் இந்த 1 ரூபாய் இல்லாம வேலை நடக்காது. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது மொழி எழுதுனா கூட 1 ரூபாய், 101 ரூபாய், 201 ரூபாய் அப்படின்னு சொல்லிதான் நம்ம மொழி எழுதுறோம். அதனால இந்த 1 ரூபான்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால இந்த 1 ரூபாய் வந்து நம்ம அலட்சியமா நினைப்போம். 1 ரூபாய் தானே அப்படின்ற ஒரு அலட்சியம் நினைப்போம். இந்த 1 ரூபாய் நாணயம் வந்து நம்மளுக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். அதனால இந்த 1 ரூபாவை நம்ம அலட்சியமா இல்லாம இந்த வெற்றிலை மேல இந்த 1 ரூபாய் வைத்து இந்த தீபம் ஏற்றதுனால நம் வாழ்வில் இருக்கும் கடன்கள் அடைக்கக்கூடிய வழி எந்த திசையில் இருந்தாலும் கடன் பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை நம்மளுக்கு எந்த திசையில் இருந்தாலும் அந்த திசையில் இருக்கின்ற பணத்தடையை நிவர்த்தி செய்து பண வரவை கொண்டு வரக்கூடிய ஒரு வழிபாடாகவே இந்த தீப வழிபாடு இருக்கும். அதனால தவறாம இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்குங்க. இப்ப எப்படி செய்யணும்ன்றது நம்ம பார்ப்போம். இந்த 9 தீபங்களும் கிழக்கு நோக்கி ஏத்திடுங்க. அப்படி ஏத்திட்டு விநாயகரை முழு மனதோடு கெட்டிமா அவரை பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. என் வாழ்வில எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது, எங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு தீமையும் நடக்கக்கூடாது, எங்க வாழ்வில கஷ்டங்கள் எதுவும் நிகழக்கூடாது அப்படின்னு சொல்லி முழு மனதோடு அவரை பிரார்த்தனை செஞ்சு உங்க வாழ்வில எப்போதும் தீர்க்க சுமங்கலி ஆசை கிடைக்கணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த தீபங்களை ஏற்றி அவர் முன்னாடி உட்கார்ந்து இந்த தாலி கயிறுகளை மாற்றிக்குங்க. கணவருடைய ஆயுள் நீடிக்கும், தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும், உங்க வாழ்வில் இருக்க கஷ்டங்கள்லாம் நீங்கிடும், பண தடையை நிவர்த்தி செய்யும். 4 திசைகளில் எதனா பணத்தடை ஏற்பட்டு இருந்தாலும் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த பணத்தடையை நிவர்த்தி செய்து பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். அதனால இந்த வழிபாடை தவறாம இந்த நேரத்துல செஞ்சிடுங்க. இந்த மகா தீபம் ஏற்றி நம் வழிபடுவதால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, சனி தோஷத்தில் இருந்து நாம் விடுதலை பெறலாம். நம் வாழ்வில் இருக்கின்ற எல்லா சங்கடங்களும் நீங்கி நம்மளுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். கல்வி, நாணம், அறிவு எல்லாமே நம்மளுக்கு மேன்மேலும் பெருகி கிடைக்கும்.
குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்படுறவங்க வந்து இந்த மகாதீப வழிபாடு மாசி மாத சங்கடகர சதுர்த்தியில ஏற்றி வழிபட்டாங்கன்னா கூடிய விரைவில் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்ன்றது ரொம்ப புராணங்கள் அற்புதமாக சொல்லப்படுகிறது. சனி பகவான் பிடியிலிருந்து நாம் விடுதலை பெறணும்னா இந்த மகாதீப வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சதுர்த்தி திதியில எள்ளுருண்டைகளை நீங்க தானம் செய்யுங்க. அப்படி செய்தாலும் சனியின் தோஷத்திலிருந்து நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இந்த மகாதீபம் ஏற்றி வழிபட்டு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். கணபதிக்கே உண்டான மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லி 108 முறை அவருக்கு அர்ச்சனைகள் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்க வாழ்வில் இருக்க அனைத்து தொல்லைகளும் கஷ்டங்களும் நீங்கும். வேலை இல்லைன்ற ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த வழிபாடு செய்தா கூட விரைவில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். விநாயகரை நினைச்சு எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் நம்மளுக்கு அது கண்டிப்பா உங்களுக்கு விரைவில் நிறைவேறும். நினைத்த காரியம் விரைவில் நடக்க இந்த மகாதீப வழிபாடு தவறாம செஞ்சிடுங்க. இதை செய்து நீங்க வாழ்வில அனைத்து முன்னேற்றங்களும் பெற மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.